நீலகிரி மாவட்டம் உதகையில் தமிழக அரசு பெண்களுக்கு மகளிர் ஆட்டோ நலவாரிய அலுவலகத்தின் மூலம் ஆட்டோ ஓட்டும் பெண்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் மானியத்துடன் நலவாரிய அலுவலகத்தில் ஆட்டோக்கள் வழங்கப்பட்டதாகவும், வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் தங்களுக்கு இதுவரை அனுமதி வழங்கவில்லை என கூறி கடந்த ஒரு மாத காலமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கும் மாவட்ட போக்குவரத்து அலுவலகத்திற்கும் தொடர்ந்து பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்கள் திடீரென மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆட்டோ கைக்கு கிடைக்காமலே தற்பொழுது இஎம்ஐ கட்டுவதற்கு பைனான்ஸ் நிறுவனத்தில் இருந்து அறிவிப்பு வெளியாகி இருப்பதால் தங்களுக்கு என்ன செய்வது என்று புரியாமல் தவித்து வருவதாக கூறும் அவர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்துள்ளனர். ஆட்டோ ஓட்டுநர்கள் திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
சிஎம்மோட மானியத்துல வந்து மகளிருக்கு வந்து உரிமை தொகை கொடுக்குறேன்னு சொல்லி அந்த கடன் வந்து எங்களுக்கு வந்து வழங்குனாங்க. எலக்ட்ரிக் ஆட்டோவுக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த எலக்ட்ரிக் ஆட்டோ கொடுத்தது வந்து நல வாரியத்துல வந்து நம்ம ஓட்டுநர் சங்கம் அதுல வந்துட்டு நல வாரியத்துல வந்து எங்களுக்கு வந்து அது கொடுக்குறோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. நாங்களும் போனோம், ஏழு லேடிஸ் போனோம். நல வாரியத்துல மானியமும் வந்துருச்சு. அந்த மானியத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா ஓ நம்ம ஆட்டோ கம்பெனிக்கு வந்து அனுப்பி வச்சாங்க. நாங்களும் கடனை உடனே பட்டு இஎம்ஐ வாங்கி நாங்களும் வந்து இருக்கிற காசை கட்டிட்டோம். இருபத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. வண்டி வந்து இன்னுமே வந்து கோயம்புத்தூர்ல அந்த ஆட்டோ இதுல தான் இருக்கு. இன்னுமே இருக்கு. கேட்ட ஏன் கொண்டு வரலன்னு கேட்டா இன்னுமே வந்து எங்களுக்கு வந்து லோக்கல் பர்மிட் ஆகலைங்க, லோக்கல் பர்மிட் ஆனாதான் நாங்க வந்து உங்களுக்கு வண்டி கொடுப்போம்னு சொல்லிட்டாங்க. அந்த லோக்கல் பர்மிட்டுக்கு வந்து ஆர்டிஓ வந்து சைன் போட மாட்டேன்றாரு அப்படின்னு இருபத்தஞ்சு நாள் எங்களை வந்து அலைய வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இருபத்தஞ்சு நாள் முடிஞ்சு அஞ்சு நாள், அடுத்தது ஒரு அஞ்சு நாள் முடிஞ்சுச்சுன்னா எங்களுக்கு மானியத்தோட டைம் முடிஞ்சு போகுது. அடுத்த அஞ்சாம் தேதி வந்து நாங்க வந்து நாங்க இஎம்ஐ வாங்குறதுக்கான லோன் வந்து கட்டி ஆகணும். ஆட்டோ இல்லை, நான் வந்து வாடகை ஆட்டோ தான் ஓட்டிட்டு இருக்கேன். அந்த வாடகை ஆட்டோ எங்களுக்கு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இருபத்தஞ்சு நாள் வீட்டுல தான் இருக்குங்க. எதை வச்சு வந்து கட்ட சொல்றீங்க? இஎம்ஐ வந்து எங்களால வந்து கட்ட முடியல. இங்க இருக்கிற எல்லாருக்குமே அதே நிலைமை தான், எல்லாமே வாடகை ஆட்டோ ஓட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க எதை வச்சு வந்து பண்றது? எதனால எங்களுக்கு வந்து இந்த ஆட்டோ வந்து கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்கன்னு எங்களுக்கு வந்து தெரியலைங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.